நம்முடைய லங்காவில் உள்ள மக்கள் யாவரும் யாதொரு குறையும் இல்லாமல் சிறப்போடு வந்து கொண்டிருக்கிறார்.
மக்களுக்கு குறையா? ஐயோ, குறை காண முடியுமா?
அறுபத்தாறு கோடி அசுர மக்களை யாதொரு குறையும் இல்லாமல் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
என்னங்க நீங்களா சாதாரண ஆளா? நீங்க எப்படிப்பட்டவர்?
ம் சொல்றா.
நம்ம நாட்டுல குறையா? நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அனைத்தும் கை கொண்டு ஆட்சிங்க. எங்க போனாலும் ராவணேஸ்வரன் வாழ்க, ராவண பூபதி வாழ்க, வாயார வாய்த்து வராங்க. குறை என்பதை முறையிட்டு பார்த்தாலும் இந்த இலங்காவில காண முடியாது.
அப்படியா?
அப்படியே குறை இருந்தாலும் நீங்க விட்டு வைக்க மாட்டீங்க.
டேய், அப்படியா?
மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆ
டேய், அட யாக்கம் செய்வோர்களை பிடிக்கிறா, சிங்கமத்து கொடிபட அடிக்கிறா, யாக்கம் செய்வோர்களை பிடிக்கிறா, வீரன் யானை உரைக்கிறா, வீரன் யானை உரைக்கிறா, யாவரும் வளைக்கிறா. டேய் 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 டேய், என்ன தெரியுங்க? என்ன பாரத மரம் நடக்குது? முன்னாடி வாடா, முன்ன வாடா. சரி போகட்டும், நீ ஒரு விளையாட்டு கருவி கனவு கண்டையா?
நான் கனவு கண்ட மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
சரி போகட்டும்.
என்னங்க என்னங்க?
இன்று என்ன நாள் தெரியுமா? குறை தீர்க்கும் நாள்.
ஆமாங்க,
இன்று சபா மண்டபம் கூட வேண்டும்.
அதான் விரிச்சோடு கிடக்குது.
ஆமா, நம்முடைய சபா மண்டபம் விருட்சோடுகிற காலத்தினுடைய சொந்த பந்துக்கு அனைவரும் நான் அழைத்த
போ போச்சு.
அஞ்சானது கொண்ட வீரன் அஞ்சானது கொண்ட வீரன். வணக்கம். தென்னிலங்கை வேந்தன், பத்து தலை இருபது கரம் படைத்தவர் ஈ ராவணேஸ்வரன். ராவணேஸ்வரனுக்கு மகனாக பிறந்து இந்திரஜித் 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 என்ற பெயரோடு சீரம் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய அவை காவலன் எங்கே? காவலன்
தோத்த கல்லுல மாவ ஊத்தனா தோசை தோசை கல்லுல மாவை ஊத்தனா அதுக்கு பேர் தோசை. இட்லி குண்டால மாவை ஊத்தனா அதுக்கு பேர் இட்லி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தலன்னா சாம்பார் சட்னி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தலன்னா சாம்பார் சட்னி. புதுசா வந்துடுச்சு புதினா சட்னி, புதுசா வந்துடுச்சு புதினா. தோசை கல்லுல முட்டைய உடைச்சு மாவுல ஊத்துனா அதுக்கு பேர் முட்டை தோசை. வெங்காயம் நறுக்கி மாவுல போட்டா அதுக்கு பேர் ஊத்தாப்பம். முட்டைய உடைச்சு மாவுல ஊத்துனா அதுக்கு பேர் முட்டை தோசை. வெங்காயம் நறுக்கி மாவுல போட்டா அதுக்கு பேர் ஊத்தாப்பம். டீ கடைக்கு போயிட்டு வரட்டா, கட்டி வைங்க சேர்வா பரட்டா. டீ கடைக்கு போயிட்டு வரட்டா, கட்டி வைங்க சேர்வா பரட்டா. சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரட்டா, சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரட்டா. தோசை கல்லுல மாவை ஊத்தனா அதுக்கு பேர் தோசை. இட்லி குண்டால மாவை ஊத்தனா அதுக்கு பேர் இட்லி.
வரது நேரம் பொறுத்தவரை என்னடா பாட்டும் கூத்தும் கும்பாலமா வர?
ஐயா ஐயா ஐயா, அந்த ஒண்ணு அடிக்க வேண்டியதானா? எங்க போன ஏது போன கேட்க மாட்டியா?
எங்க போன?
நீங்களும் பார்க்கலாம் தான் ஒரே அந்த வர வர லெவடியில போயிட்டு அப்படியே புடிச்சு வந்துட்டேன்.
என்னது?
லெவடியோ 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 லெவடியோ.
ரேடியோ ரேடியோ ரேடியோ. ஏண்டா ரேடியோன்னு சொன்னா உனக்கு வாயில வரல.
ஆ ஆ ஆ ஆ வானொலி புட்டி
அழகா தெல்ல தெளிவா வானொலி பெட்டி, வானொலி வானொலி பெட்டி.
வக்கர் என்ன வக்கர் என்னத்தான் அடிச்சுங்க அடுப்பின் வக்கர் வக்காரு ஐயா அடிச்சுங்க அடுப்பிங்க வக்காரு உக்காருங்க.
என்ன காலதாமதம்? என்னடா சொல்றா?
பார்த்து உக்காரு. பீரோல் துணி மாட்டேங்குது பாரு. சொல்லுங்க ஐயா,
என்னடா காலதாமதம்?
என்ன கேட்டுங்கறா?
என்னடா காலதாமதம்?
யாரு கேட்டுங்கறா?
என்னவாடா
வரேங்க, உக்காருங்க உக்காருங்க. சொல்லுங்க ஐயா.
அவைக்கு வருவதற்கு என்ன காலதாமதம்?
ஆ வீட்டில் சரியான சண்டை ஆச்சம்மா.
ஏண்டா நான் என்ன கேட்கிறேன், நீ என்ன சொல்ற?
ஆ ஆமாங்க.
என்னடா காலதாமதம் கேட்ட வீட்டுல ஒரே சண்டை. அடையா
உக்காரு.
வா
லோடு ஓவரா கூட பனியில் உக்காருது அப்படியே.
வாடா முன்ன வாடா.
ஐயாவே எனக்கு திருப்பதி போகலான்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
ஆ
எனக்கு திருப்பதி போகலான்னு.
திருப்பதிக்கு எ எதுக்கு?
ஆமாங்க, பணம் இருந்தா தானே திருப்பதி போக முடியும்.
ஆ
நம்ம என்னைக்கு திருப்பதி போக போகிறோம்? அந்த முருகரை போய் பார்க்க போகிறோம்.
ம் ம் ஏண்டா திருப்பதியில் ஏடா முருகர் இருப்பாரு?
என்ன
திருப்பதியில முருகர் இருக்கிறாரு?
இரு, அப்ப திருப்பதியில் யாருக்கு இருக்கு?
திருத்தணியில் தானே முருகர் இருப்பாரு. திருப்பதி பெருமாள் ஏழுமலையான்,
இப்படித்தான் நான் மென்டல் மேலே வளர போடுறேன் நான்.
ஏழுமலையான் வெங்கட்ராமன் ஹரி கோவிந்தம்.
உக்காருங்க உக்காருங்க ஐயா.
ம் ஆ
திருப்பதி போகலான்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
சரி.
அடப்பாங்க, எங்கள் அப்பா கடை கூட வாங்கினா திடீர்னு கல்யாணத்தை பண்ணிட்டாரு.
ஆ சரி.
எனக்கு அஞ்சு நாள் மறு வச்சிட்டாங்க.
ஆ
மூணு நாள் மறு முடிஞ்சு நாலாம் நாள் மறு என் மாமனார் கூப்பிடுறாரு. மறுப்பிள்ளை மறுப்பிள்ளை நீ வீட்டில் எத்தனை நாள் தான் அடைஞ்சு கிளப்ப வா, நம்ம திருப்பதி போய் வரேன்னு எங்கள் மாமனார் கூப்பிடுறாரு.
ஆ உங்கள் மாமனார் கூப்பிட்றாரு.
எனக்கு சந்தோஷமான சந்தோஷம்.
சரி.
அடாடா நீண்ட கால ஆசை நம்மளுக்கு ஆசை நிறைவேற போற சொல்லிவிட்டு பஸ்ஸில் ஏறி முன்னாடியே போய் உக்காந்துங்க நான்.
ம் ம் பஸ்ஸில் முன்னாடியே உக்காந்த. ஆ
ஆமாங்க, எங்கள் மாமனார் வந்து முன்னாடி என் பக்கத்தில் வந்து உக்காந்துக்கினாரு.
சரி.
இதுல என்ன ஒரு கதைன்னு கேளு.
ஆ
எங்க மாமனார் தானே திருப்பதி கூப்பிட்டாரு.
மாமனார் தானே திருப்பதி கூப்பிட்டாரு.
எல்லா செலவும் அவர் பார்த்துக்க போறாரு, நான் பணம் எடுத்தும் போடல.
உண்மைதானே, அவர் தானே கூப்பிட்டாரு. செலவு மொத்தம் அவர் பார்த்துக்க போறாரு, நமக்கு செலவே கிடையாது.
ஆமாங்க. ஆ எங்க மாமனார் என்ன நினச்சிக்கினாரு, புது மருப்புல தடப்புலாம் பணம் எடுத்துன்னு வருவான், நம்ம என்னத்துக்கு பணம் எடுத்துமோன்னு அவர் பணம் எடுத்துன்னு வரல.
சரி. ஆ ஆ அவர் அப்படி நினச்சிக்கிட்டாரு.
ஆமாங்க, கண்டக்டர் வந்து டிக்கெட்டு கேட்டார் எங்களை.
ஆ ஆ சரி. ஆ
என் மூஞ்சி எங்கள் மாமனார் பார்க்குறாரு, எங்கள் மாமனார் மூஞ்சி நான் பார்க்குறேன், எங்கள் ரெண்டு பேரும் மூஞ்சியை கண்டக்டர் பார்க்குறாரு.
கண்ட்ரேட்டு பார்க்குறாரு.
என்னய்யா மூஞ்சி ஒவ்வொருத்தருக்கு பார்த்துக்கிறேன், டிக்கெட் எடுங்கன்னு கண்டக்டர் கேட்குறாரு.
சரி.
அதுக்கு நான் சொல்கிறேன், மாமனார் டிக்கெட் எடுன்னு நான் சொல்கிறேன் எங்கள் மாமனாராண்டு.
ஆ
அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, மறுப்புள்ள நீ யாரா டிக்கெட்டு யார் எடுத்தா நீ யாரான்னு சொல்கிறாரு எங்கள் மாமனார்.
ஆ ஆ
இல்லை மாமனார், நீ தான் திருப்பதி கூப்பிட்ட, நான் பணம் எது எடுத்துன்னு வரல, போட்டு இருந்த துணியார நான் கிளம்பி வந்துன்னு சொன்னது தான்.
ஆ ஆ
அடப்பாய உன்னை நம்பி நான் வந்துட்டேன்.
ஆ
சரி புது மறுப்புல நீ தடபுடலாம் பணம் வச்சிருப்ப, க பாக்கெட் நிறைய பணம் ஏற்றுறோம், நான் உன்னை நம்பி நான் வந்துட்டு சொன்னது தான்.
ஆ
நாங்கள் பேசினே இருக்கும்போது இந்த கண்ட்ராக்டர் காதில் இந்த ஊந்தி போச்சு இந்த பேச்சு.
சரி.
எங்கள் மூஞ்சி மேலே காரி மூஞ்சி நடு ரோட்டில் அங்கேயே இறக்கி விட்டு போட்டான் கண்ட்ராக்டர்.
ம் அப்படியா? சரி.
வீட்டுக்கு போனால் அவமானம்.
ம்
நாங்கள் ஊரு ஃபுல்லாக சொல்லிட்டு வந்துட்டோம், நாங்கள் திருப்பதி போகிறோம் திருப்பதின்னு ஊரு ஃபுல்லாக மோளாட்ட சொல்லிட்டு வந்துட்டோம். நாங்கள் வீட்டுக்கும் போக முடியாது, மூளைக்கு வேலை கொடுத்தோம்.
சொல்லிட்டு வந்துட்டீங்க, போக முடியாது. ம்
நடப்பயணமாக நாங்கள் திருப்பதி போகணும்.
நட பயணம்.
எப்பா திருப்பதி போய் நல்லா சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரோம். பசி காது அடிக்குது எங்களுக்கு, எங்களால் பசி தாங்க முடியல.
ஆ தாங்க முடியல.
இந்த பக்கம் பார்த்தா ஹோட்டலு கடை, என்னென்னு பார்த்து போக வெத்தலை பாக்காடு.
ஆ
எல்லாரும் சாமி சாமி பார்த்துட்டு வந்து சாப்பிட்டு வெத்தலை பாக்கு போட்டு லட்டு வாங்கின்னு வீட்டை போய் சேர்றாங்க.
சரி.
எங்கள் கிட்ட பணம் இருந்தால் தான் நாங்கள் சாப்பிட்றதுக்கு.
அதானே,
எப்போ பாக்கெட்டில் கை விட்டு பார்த்தா மில்லுங்க பார்த்தா அஞ்சு ரூபாய் பில்லு தாங்குது, வேறு பணமே கிடையாது.
வேற பணம் கிடையாது.
அந்த அஞ்சு ரூபாய் கூட நான் என்னைக்கு போட்டேன்னு தெரியல. ஒரு இட்லி போய் கேட்டால் ஒரு இட்லி பதினஞ்சு ரூபாய் சொல்கிறான்.
ம் ம் ம்
அஞ்சு ரூபாய்க்கு பாதி இட்லி கூட வாங்க முடியாது.
ஆமாம்.
மூளைக்கு வேலை கொடுத்தேன்.
ம் முடியல.
சரி இட்லி தான் வாங்கி சாப்பிட முடியல, வெத்தலை பார்க்காத வாங்கி போட சொல்லிவிட்டு ரெண்டு ரூபாய் வெத்தலை வாங்கினேன், ரெண்டு ரூபாய் பாக்கு வாங்கினேன்.
ம் பாக்கு வாங்கிட்டேன்.
ஆமாங்க, சுண்ணாம்பு கேட்டேன்.
ஆ ஆ ஆ
டப்பா இருக்குது பாரு சுண்ணாம்பு சொன்னான்னு. இந்த ஒரு ரூபாய்க்கு ஒரு டப்பா சுண்ணாம்பு பறக்குதுன்னா டப்பா டப்பா எடுத்துக்கிட்டு வேண்டாம் சுண்ணாம்புன்னு.
டப் டப்பா எவ்வளோ தூக்கின்னு ஆ
ஆ ரெண்டு வாரத்தில் நான் எடுத்துக்கணும், ரெண்டு வாரத்தில் எங்கள் மாமனார் எடுத்துக்கினாரு.
ம்
ரெண்டு பாக்கு அவர் எடுத்துக்கினார், ரெண்டு பாக்கு நான் எடுத்துக்கினேன். இதில் எல்லாம் பங்கு வச்சுட்டோம்.
சுண்ணாம்பு என்ன பண்ண? ஆ
சுண்ணாம்புல நம்ம என்ன வாரி போக போகிறோம்.
ஒன்றும் இல்லை.
நான் பாதி சுண்ணாம்பு எடுத்துக்கின்னு, அவர் பாதி சுண்ணாம்பு எடுத்துக்கினாரு.
ஆ
எப்போ அந்த ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு போட்டு நாங்கள் போய் மொன்னம் பாரு.
ஆ
ஐயோ புது சுண்ணாம்பு பழகுது, எங்களால் எரிச்சல் தாங்க முடியல.
ஆ
க சித்திரை மாதம் கத்திரி வெயில மண்டி பழக்குது.
ஆ
எரிச்சலான எரிச்சல் எங்களால் தாங்க முடியல எரிச்சல்.
ஆ
நானும் எங்கள் மாமனாரும் ஒரு பாராவதிக்கு நேரம் வந்து நாக்கை தொங்க போட்டுக்கின்னு
ஆ ஆ
நாங்கள் நாக்கை தொங்க போட்டு கிடக்குறோம்.
ஆ
எப்போ நாங்கள் நாக்கை தொங்க போட்ட நேரத்தில் ஒரு நாய் ஒன்று நாக்கை தொங்க போட்டுன்னு ஓடிச்சு.
ஆ நாய். சரி.
நாங்கள் நான் நினச்சிக்கணும், அடே அடே இது கூட நம்மள மாரி சுண்ணாம்பு துணுறது வயதுக்கு அழிது பழகுது, இது பின்னாடியே போனால் நம்மளுக்கு வயதுங்க அடக்குன்னு நாங்கள் நாய் பின்னாடியே கிளம்பிட்டு நாங்கள்.
ஆ ம் ம் நாய் பின்னாடியே கிளம்பிட்டீங்க.
எப்பா இது போய் ஒரு முல்தாப்புல பூந்துச்சு இந்த நாய்.
ஆ
இந்த முல்தாப்புல பூந்த உடனே அப்போ தான் ஒருத்தர் உக்காந்து ஏந்து போகிறான் பழகுது. இப்போ ஏந்து போன சும்மா கூடாதா?
ம் அதானே.
இந்த நாய் போகிற நாலு சிரிப்பு சிரிப்புச்சு பாரு.
ஆ
அடே அடே நாங்கள் நினச்சிக்கணும், அடே அடே சுண்ணாம்புக்கு தான் வயது பழகுது, இதை நினச்சிக்கின்னு நாயை தேர்த்துட்டு நாங்கள் ரெண்டு பேர் இறங்கிட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ
எப்போ நாங்கள் ரெண்டு பேர் இறங்கி ஒரு நாலு சிலுப்பு சிலுப்புன்னு பாரு.
ஆ
நாங்கள் நாலு சிலுப்பு சிலுப்புன்னு ஒன்றா தான் எங்களுக்கு எரிச்சல் கொஞ்சம் அடங்குச்சு.
ஆ
எங்கள் மாமனார் என்ன சொல்கிறாரு, மறுப்புள்ளை மறுப்புள்ளை மண்ணை துணால மறைய துண்ணணும், இது நம்மளே கூட இருக்கட்டும், எந்த வீட்டுக்கு யாருக்கும் சொல்லாத வாடா வீட்டை போய் சேரலான்னு வாசி புள்ள போய் காலை வச்சு என் பொண்டாட்டி ஏந்தி வெளியே வந்துட்டான்.
ஆ ம் ம் ம்
என்னங்க திருப்பதி போனாங்க, கை வீசிட்டு வந்து எங்க லட்டுன்னு கடை என் பொண்டாட்டி.
சரி, உண்மைதானே?
அடி யாரியாவா, நாங்கள் கோவிலுக்கு போனோம், சாமி பார்த்தோம், சாமி பார்த்தோம், வீட்டை வந்து சேர்த்துட்டோம்.
ம்
பசி காது அடிக்குது, சாப்பாடு போறேன்னு சொன்னேன், படம் முன்ன சாப்பாடு போட வேண்டியதானே வேணான்றா.
அதானே. ஆ
ஆ நீங்கள் மட்டும் பீ தோன்ற மாதிரி துண்டுட்டு வந்துட்டீங்களா என்னத்தான்
ஆ
நான் என்ன நினச்சிக்கினேன்.
ம்
பத்தியா நம்ம மாமனார் என்ன சொன்னாரு, மண்ணை துணால மறைய துணை நம்ம காடை சொல்லிவிட்டு ஊருக்கு முன்ன வந்து அவரு பொண்ணாண்ட சொல்லிட்டு இருக்கிறாரு.
ஆ ஆ
அப்படி நான் கம்முன்னு கூடாதா, நான் மற்ற மாதிரி துண்ணப்பி உங்க அப்பா வந்து அடி சேர்த்து துண்ணாருன்னு என்ன கதைன்னு கேட்டான்.
ஆ ஆ
போன இடத்துல இதுனா நந்து சொன்ன பாரு, தொடப்ப நாலு உத விட்டு இனிமே உனக்கு வீட்டில் வேலை கிடையாது, எங்கன்னா பிச்சை துண்டுறான்னு சொன்னா பாரு.
ம் ம் ஆ அங்கே பிடிச்ச ஓட்ட அங்கே வந்து நிற்கிறேன்.
அங்கே வந்து பிடிச்சிருந்தா இங்கே வந்து நிற்கிறேன் நான்.
ஏண்டா ஏண்டா காலதாமதம் கேட்டா கட்டு கதையை கொட்டி அளந்து கொண்டிருக்கின்றாயா?
வேனை வந்து நின்று அண்ணங்க சாப்பாடு கூப்பிட்டாங்க, சாப்பிட்டாங்க, போய் பத்தும் பாரு, மொத்தம் கனவு பழகுது.
ஆ வருத்த கனவு கனவு கண்டதை இந்த மேடையில் சொல்கிற.
நான் தான் சொல்லிங்கன்னா நீ கேட்குற ஒரு சுதி மேல சொட்டுக்கோள்
ஏண்டா உனக்கும் உனக்கும் இருக்குடா.
நீ.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமாந்த சமாந்த
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.